வணக்கம் மக்களே, நீண்ட நாள் எதிர்பார்த்த சாலைத்துறை நிரந்தர வேலைவாய்ப்பு. 10th பாஸாக இருக்கணும், இல்லை ஐடிஐ முடிச்சிருக்கணும், இல்லை ஏதாவது டிப்ளமோ அல்லது டிகிரி. 250 காலியிடம் இருக்குது. இதோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 30/12/2024 நீங்கள் அப்ளை பண்ணணும். நிரந்தர அரசு பணி. சம்பளம் பார்த்தீங்கன்னா 12லேருந்து 92 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 38 மாவட்டத்தில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இந்த வீடியோக்கு லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ண டைரெக்டாக இங்கே வந்துடுவீங்க. ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி தான். ஜாப்போட கேட்டகரி என்ன, டைப் பண்ண, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப் லொக்கேஷன் என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படியே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு கேட்டகரி வரையும் பிரித்து கொடுத்துருப்பாங்க. என்னென்ன வேகன்சிலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. பார்த்துட்டு அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்லாம் கொடுத்துருப்பாங்க, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ, எந்த ஏஜ் லிமிட்னு சொல்லி. அதுக்கப்புறம் சேலரி கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ சேலரி இருக்குது அப்படிங்கிறது. இதெல்லாம் போயிட்டு ரீட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இது அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த கிளிக் இருக்கலாம், இதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நம்ம கிளிக் பண்ண உடனே இந்த பிடிஎஃப் வந்து நமக்கு டவுன்லோட் ஆயிரும். அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதில் ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துருங்க. மொத்தம் 45 பேஜஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இவங்க இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்முமே இங்கே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த வேகன்சி, எந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதை பார்த்துட்டு அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸு. அதே மாதிரி இந்த ஜாப்பு நீங்கள் எலிஜிபிளாங்கிறதும் இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ எதுவும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண தெரில, ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. அந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணிக்காங்க.